Hi friends, good morning, welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். உங்களுக்காக வேண்டிக்கிற ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி மார்னிங் வந்து எப்படி சொல்கிறதுனா, சில நேரத்தில் நம்மளையும் அறியாமல் நம்ம வீட்டில் என்ன இருக்குன்றதே பார்க்காமலே வந்துடுவோம், கரெக்டாக? ஸோ அப்படி தாங்க ஒரு நானும் பார்க்காம வந்த ஒரு ரசிக்காமல் வந்த ஒரு அழகு என்னன்றதை உங்களுக்கும் காமிக்கிறேன் வாங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோடய வீடியோஸில் அப்படி ஒரு சீனே பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் நான் அழகான ஒரு சீனை நான் இப்போ உங்களுக்கு ஒரு காமிக்கிறேன் வாங்க. பெருசாக அந்த மாதிரி செடிகளில் வந்து நான் இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறது கிடையாது. பட் இருந்தாலும் வந்துட்டு எனக்கு என்ன, நானும் பூத்தே தீருவேன்னுட்டு அவங்களும் பூத்துட்டாங்க. இது நம்மளோட நெய் மிளகா நல்லாவே வளருது. உண்மையாக சொல்கிறேன், ப்ரோக்கோலியா காலிஃப்ளவரான்னு தெரியாமலே நான் செடி வளர்த்துட்ருக்கிறேன். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா வாட்டர் லில்லி, இது வந்து ரெயின் லில்லி, எல்லோ கலர். என்னமோ ஒரே ஒரு பூ பூத்து, அடித்த மழைக்கு ஒரு பூ பூத்து ஒரு விதை வந்திருக்கு. ஸோ கூடவே இந்த வாட்டரில் இருக்க பிளான்ட்ஸ் எல்லாம் நல்லாவே வருது. ஆனால் பூ தான் பூக்க மாட்டுது. சரி, என்றைக்கோ ஒரு நாள் நமக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கோன்ற ஒரு சந்தோஷத்தில் வச்சிட்ருக்கிறேன். ஸோ இதுவும் உண்மையாக சொல்கிறேன், க்ரோ ப்ரோக்கோலியா காலிஃப்ளவராக தெரியல. நானும் வெயிட் பண்ணுறேன் இலவு காத்த கிளி மாதிரி பாருங்கள். ஆனாலும் இந்த வெயிலில் நம்மளோட மாடித்தோட்டத்தில் இருக்க பூக்கள் செடியெல்லாம் வந்து ரொம்பவே நல்லா பூத்துட்ருக்குது. ஸோ எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. ஓகே, ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த பூவோட பேர் ஆல்மோஸ்ட் பாதி பேருக்கு தெரியும். இப்போ வரைக்குமும் எனக்கு ஞாபகத்தில் இல்லைங்க. ஓகேவா? ரொம்ப அழகான கலர், நல்ல ஒரு வைலட் கலர், சரம் சரமாக பூக்குங்க. பூக்கிற சீசனில் இது ரொம்பவே பார்க்குறதுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பூச்செடி வளர்க்குறவங்க இந்த மாதிரி பிளான்ட்ஸ், ஆர்னமெண்ட்டு பிளான்ட் வளர்க்கும்போது நமக்கு மனசுக்கு எதமாகவும் ரம்யமாகவும் இருக்கும். பாருங்களேன், சின்ன கம்மல் மாதிரி நல்லா அழகாக இருக்கும். ஸோ இப்படியே தாங்க செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு மேலே மேலாக்க அப்படி பார்த்துட்டு வரும்போது தான் நான் அப்படி ஒரு ஆச்சரியத்தை பார்த்தேன். எனக்கே தெரியாமல் என்னோடய கார்டனில் இப்படி ஒரு லில்லி பூத்துருக்குதுங்க, அமர் லில்லி. இப்போ நல்ல ஒரு கனகாமர கலர். நான் இதெல்லாம் வந்து கேர் பண்ணவே மாட்டேங்க. இப்போ டெய்லி ஏதோ தண்ணி ஊற்றணுமேனு ஊற்றுவேனே தவிர பெருசாக அதை வந்து கேர் எடுத்துக்கிறதும் கிடையாது, உரம் கொடுக்குறதும் கிடையாது. பட் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ நான் ரெண்டு பாட் வச்சுருக்கேன். அந்த ரெண்டு பாட்லேயுமே அழகாக இதுதான் ஃபஸ்ட் டைம், ரொம்ப வருஷமாக இருக்குங்க. ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம் பூக்குது. நம்மளையும் அறியாமல் நமக்காக இயற்கை வந்து அதோட வேலையை கரெக்டாக செஞ்சு நமக்கான கொடையை அள்ளி கொடுக்குது. மனசுக்கு சந்தோஷமாகவும் ரம்மியமாகவும் இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கும் ரொம்ப முக்கியம். யா ஆல்மோஸ்ட் உங்களோட கார்டன்லேயும் பாருங்கள், இப்படி ஏதாவது ஒரு அதிசயம் நடந்திருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து அமர் லில்லியோட சீசன், அதனால பூக்க ஆரம்பிச்சிருக்குது போல இருக்குது. ஓகேவா? நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை மீட்